முக்கிய செய்தி, புதுச்சேரியில் தவெக தலைவர் விஜயின் ரோட் ஷோவிற்கு அனுமதி வழங்கப்படுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இது தொடர்பாக ஆலோசனை நடைபெற்று வருவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தன்ராஜ் வழங்க கேட்கலாம். தன்ராஜ், தற்போதைய நிலவரம் என்ன?
நிச்சயமாக, அதாவது தவெக தலைவர் விஜய் வந்து வருகின்ற 5ஆம் தேதி புதுச்சேரி வருவதாகவும், அப்போது புதுச்சேரியின் முக்கிய வீதிகள் வழியாக ரோட் ஷோ நடத்தி சோனாம்பாளையம் என்ற இடத்தில் மக்களை சந்தித்து பேசுவதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என புதுச்சேரி தவெக நிர்வாகிகள் சார்பில் கடந்த வாரம் டிஜிபியிடம் கடிதம் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த கடிதம் முதலமைச்சர் ரங்கசாமியிடமும் அளிக்கப்பட்டது. கடிதம் கொடுத்து ஒரு வார காலமாகியும் இதுவரை தவெகவின் அந்த ரோட் ஷோவுக்கு வந்து காவல்துறை சார்பில் அனுமதி வந்து அளிக்கப்படவில்லை. இந்த நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் புதுச்சேரி வந்து டிஜிபி மற்றும் ஐஜி ஆகியோரை சந்தித்தார். அப்போதும் இதுக்கான அனுமதி வந்து இதுவரை வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் அவர் வந்து முதலமைச்சர் ரங்கசாமியும் சந்தித்து அந்த ரோட் ஷோவுக்கு அனுமதி வழங்க வேண்டும் எனவும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்று காலை மீண்டும் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனன் ஆகியோர் புதுச்சேரி எஸ்எஸ்பி ஆகியோரை சந்தித்து இந்த ரோட் ஷோவுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என கோரியிருந்தனர். ஆனால் இது தொடர்பாக ஆலோசனை நடைபெற்று வருவதாகவும், ஆலோசனை முடிந்த பிறகே இந்த ரோட் ஷோவுக்கு அனுமதி வழங்கப்படுமா இல்லையா என்பது தெரிய வரும் என காவல்துறை அதிகாரி சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இதற்கிடையே இந்த வந்து செய்தியாளர் சந்தித்த சபாநாயகர் செல்வம் வந்து கரூர் சம்பவத்தை மனதில் வைத்துக் கொண்டு இந்த புதுச்சேரியில் வந்து சாலைகள் குறுகிய சாலைகள் உள்ளது. தமிழகத்தை போன்று சாலைகள் விரிவான சாலைகள் கிடையாது. அதுவும் புதுச்சேரியில் விஜய் செல்லக்கூடிய இடங்கள் எல்லாமே சிட்டிக்குள், அதாவது நகர பகுதியில் வருகிறது. ஏற்கனவே நான் வார இறுதி நாட்களில் வந்து புதுச்சேரி நகர பகுதியில் வந்து மக்கள் கூட்டம் வந்து வாகன கூட்டம் வந்து அதிகமாக இருக்கும். இந்த நிலையில் நகர பகுதிகளில் அவருடைய ரோட் ஷோ திட்டமிடப்பட்டுள்ளதால் கரூர் சம்பவத்தை மனதில் வைத்துக் கொண்டு ரோட் ஷோக்கு அனுமதி மறுப்பது வந்து நல்லது என கருத்து தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஆதவ் அர்ஜுன் மற்றும் வந்து புஸ்ஸி ஆனந்த் ஆகியோர் வந்து முதலமைச்சரின் இல்லத்திற்கு நேரடியாக சந்தித்து அவருடன் ஆலோசனை ஈடுபட்டனர். இதனையடுத்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வந்து அந்த ஆலோசனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி சட்டமன்றத்துக்கு வந்தார். சட்டமன்றத்தில் வந்து காவல்துறை அதிகாரிகளை சட்டமன்றத்துக்கு வரவழைத்து அங்கு வந்து இந்த ஆலோசனை நடத்தினார். அப்போது இந்த ஆலோசனையின் போது புஸ்ஸி ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனர் ஆகியோரும் கலந்து கொண்டனர். அதாவது முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள், காவல்துறை அதிகாரிகள், தவெக சார்பில் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுன் வந்து ஆகியோர் வந்து இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷமாக இந்த ஆலோசனையானது நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை முடிந்த பிறகுதான் இந்த விஜயின் ரோட் ஷோவுக்கு அனுமதி கிடைக்குமா கிடைக்காதா என்பது அதிகாரப்பூர்வமாக தெரியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஏற்கனவே வந்து இந்த ரோட் ஷோவுக்கு அனுமதி மறுக்கப்பட்டாலும் விஜய் வந்து ஒரு மைதானத்திலோ அல்லது ஒரு தனியார் அரங்கிலோ மக்களை சந்தித்து நிகழ்ச்சி நடத்துவதற்கான அனுமதி வந்து கொடுக்கலாம் எனவும் காவல்துறையினர் வந்து தெரிவித்திருந்தனர். தற்போது முதலமைச்சர் ரங்கசாமி இந்த ஆலோசனை நடத்தியிருக்கிறார். ஆலோசனை முடிந்த பிறகு ஒரு விரிவான விளக்கம் தகவல் வந்து தெரிவிக்கப்படும். அதாவது ரோட் ஷோக்கு அனுமதி மறுப்பா அல்லது வந்து கூட்டம் நடத்துவதற்கு மட்டும் அனுமதி வழங்கப்படுமா என்கிற முக்கிய தகவல் வந்து இந்த ஆலோசனைக்கு பிறகு தெரிய வரும்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி தன்ராஜ்.